நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் இளம் கிடாரிகள் இரண்டு விற்பனைக்கு வந்திருக்கு. ரெண்டுமே நல்ல சூப்பரான குவாலிட்டியில் நல்ல தரமான கிடாரிகளுங்க. ரெண்டுமே நான்கு பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொன்றும் நான்கு நான்கு பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று செவலை மர, ஒன்று சுத்த செவலை, நெத்தி வெள்ளையில் நல்லா அருமையான சூப்பரான வளர்ப்பு கிடாரிகள்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே மூணு மாதம் சினையில் இருக்குது. டாக்டரை வச்சு செக் பண்ணி தான் கொடுக்குறாங்க அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு ஆறு மாதம் ஏழு மாதத்தில் நல்ல ஒரு மாடாக வரும் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. மிக குறைந்த விலையில் தான் சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே பக்கா குவாலிட்டியில் இருக்குது. நான்கு பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. மூணு மாதம் செனை உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. மிக குறைந்த விலை தான் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்கள். இரண்டு கிடாரிகளுமே இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் தாலுகா சாக்கோட்டை கிராமத்துல இருந்தா இருக்குது. சாக்கோட்டை கிராமத்துல இருந்தால் டிரான்ஸ்போர்ட் தமிழ்நாடு பூரா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணுங்கள். இதனுடைய விற்பனை விலையை பொறுத்தவரை ஒரு முப்பதாயிரம் தாங்க சொல்லியிருக்காங்க. முப்பதாயிரம் சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. ரெண்டுக்குமே சுழி தவறலாம் எதுவும் இல்லை. சுழி சுத்தமான கிடாரிகள் தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லா அருமையாக தண்ணி தவறலாம் நல்லா அருமையாக எடுத்துக்கக்கூடிய கிடாரிங்க. நல்லா சூப்பரான வளர்ப்பு, நல்லா பொறுமையான குணம். ஆண் பெண் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புலாம் சொல்லியிருக்காங்க. நல்ல தரமான கிடாரிகளாக இருக்குதுங்க. நான்கு பிள்ளை தான் வாங்குனீங்கனாலும் பின்னாடி நல்ல ஒரு பலனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிடிக்கின்ற பட்சத்தில் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, அனுசரிப்பு உண்டு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல.